கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய vedhavakku, தேவனால் பிறந்த எவனும் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறான். இங்கே பார்க்கும்பொழுது ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத் பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனைத் தொடான் என்று வேதவசனம் இப்படியாக சொல்கிறது. நம்முடைய இருதயம் புத்தியும் சித்தமும் தேவனுக்கு ஏற்றதாகவும் நீதி உள்ளதாகவும் பரிசுத்தமுள்ளதாகவும் இருக்கும்பொழுது புதிய சிந்தையுள்ளவர்களாக நாம் இருப்போம். புதிய புதிய சிந்தையுள்ளவர்களிடையே பாவம் சற்றும் காணப்படாமல் எப்பொழுதும் அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும். செழிப்பிக்கப்பட்ட இவர்களிடையே பரிசுத்த ஆவியே தொடர்ந்து வளரும். இவர்கள் விழுந்து போன மனிதனின் பல இச்சைகளை எதிர்த்து அநேக நேரம் போர் புரிய வேண்டிக் கொள்கிறார்கள். போர் புரிய வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள். புதிய சிருஷ்டிகளாகிய இவர்கள் உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்டு மாமிச இச்சைகளுக்கும் பலவீனங்களுக்கும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் விலக்கப்பட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவில் ஈடுபாடுகள் மூலம் பாதுகாக்கப்படுகிறார்கள். கிறிஸ்துவினுடைய ஈடுபாடுகள் மூலம் தன்னை இவர்கள் பாதுகாத்துக் கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இதுக்கு ஆதார வசனங்களாக பார்க்கும்பொழுது எபிரேயர் எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் நான்கு ஆறு வசனங்கள். ஏனெனில் ஒருதரம் பிரகாசிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தைகளையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களால் மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் என்று இங்கு பார்க்கிறோம். மறுபடியும் புதுக்க புதுப்பிக்கப்பட முடியாதபடிக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறவர்கள் தன்னுடைய சுய லாபத்திற்காக, சுய இச்சைகளுக்காக கடவுளுடைய அன்பை ருசித்து கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டும் அதை உதாசீனப்படுத்துகிறவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே மறுபடியுமாக புதுப்பிக்கப்படுவது மிகவும் கடினமான காரியம் என்று இங்கு பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, மற்றொரு ஆதார வசனமாக ஒன்று யோவான் மூன்று ஏழுலேருந்து பத்து வசனங்கள். பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதி செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருந்து இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவராயிருக்கிறான். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார் என்று பார்க்கிறோம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்திருக்கிற அப்படின்னால் பாவம் செய்ய மாட்டான்.
இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல என்று இங்கு பார்க்கிறோம். மறுபடியுமாக நாம் பாவம் செய்யும்படிக்கான அநேக வாய்ப்புகள் உண்டாகும், அநேக சூழ்நிலைகள் உண்டாகும். அவைகளை எப்படி நாம் கையாளுகிறோம்? பரிசுத்த ஆவியான துணையோடு கூட, இயேசு கிறிஸ்துவின் பலனோடு கூட அவைகளை எதிர்க்கிறோமா அல்லது அவைகளை சிக்கிக்கொள்கிறோமா? காண்கின்ற தன்னுடைய சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் தேவனால் பிறந்தவன் அல்ல. இயேசு கிறிஸ்துவை வித்து அவனுக்குள் இருக்கும்போது பாவம் செய்ய அவன் முற்பட மாட்டான். தொடர்ந்து பாவம் செய்கிறவன் தேவனுடைய குமாரனாய் இருக்கவே முடியாது. மற்றும் ஒரு ஆதார வசனமாக பார்க்கும் பொழுது இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஏழு வசனங்களை, கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்படாமல் அவருடைய பின்னிலையை முன்னிலையிலும் கேடுதலாய் இருக்கும் என்று பார்க்கிறோம். அவர்கள் நீதியின் மார்க்கத்தை அறிந்த பின்பு தங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட பரிசுத்த கற்பனையை விட்டு விலகுவதை பார்க்கிலும் அதை அறியாதிருந்தால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பின்மாற்றத்திலே போகிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து அறியாமல் இருந்திருந்தால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். ஆகினும் அவர்கள் பிசாசுடைய உலக இச்சைகளுக்கு மறுபடியும் சிக்கிக் கொள்கிறார்கள். கிறிஸ்துவின் மீது வைத்ததான அந்த அன்பை, கிறிஸ்துவத்தில் வந்ததான அந்த இரக்கத்தை அவர்கள் மறந்து போகிறார்கள். கண் சுருகி போகிற குருடர்களைப் போல அவர்கள் காணப்படுகிறார்கள் என்று இங்கு பார்க்கிறோம். பிரியமானவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை காத்து கொள்ள வேண்டும். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யாதபடிக்கு தன்னை காத்து கொள்ள வேண்டும். அதை காத்துக்கொள்ள நம்மிலே தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை, ஒத்தாசை வேண்டும். பரிசுத்த ஆவியின் ஒத்தாசையோடு கூட தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். வசனத்தின் ஒத்தாசையோடு கூட தன்னை காத்துக்கொள்ள வேண்டும். நீதியின்படியும் உத்தமத்தின்படியும் பரிசுத்தத்தின்படியும் நம்மை வாழும் பொழுது, நம்முடைய சக சகோதரர்களை நேசிக்கும் பொழுது, அன்பு கூறும் பொழுது மாம்ச இச்சைகளையும் பிசாசின் தந்திரங்களையும் எதிர்த்து நாம் ஜெயிக்க முடியும். இல்லையேல் நாம் பின்மாற்றத்திற்குள் கடந்து செல்வோம் என்று சொன்னால் மாம்ச விருப்பத்தின்படியும் சுய இச்சைகளின்படியும் நாம் இழுப்புண்டு போவோம் என்று சொன்னால் மறுபடியும் கிறிஸ்துவை சிலுவையில் அறையும்படிக்காக நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் புதுப்பிக்கப்படுவது கூடாத காரியமாக, கடினமான காரியமாக இருக்கும் என்று சொன்னால் பிசாசானவன் அவர்களுக்குள்ளாக ஆசைகளை, இச்சைகளை, மாம்ச கிரியைகளை அதிகமாக விதைத்து விடுகிறதுனால் அதிலே லூகித்து அதிலே விருப்பப்பட்டு போகிற மக்கள் மனம் திரும்புவதற்கு மிகவும் கூடாத காரியமாக இருக்கும். ஆகினாலே நாம் கர்த்தருடைய வசனத்தின்படியே வாழ்வோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த வசனங்கள்படி நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை பிடித்துக்கொண்டு பரிசுத்தாவியின் துணையோடு கூட நாம் தொடர்ந்து கிறிஸ்துவுக்காய் வைராக்கியமாக ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.